இந்த இதுவும் இருக்கு.
யாருக்கு வேணும்?
கொய்யா கனி, கொய்யா கனி. கெதியா வாங்க, கெதியா வாங்க.
லைவை தேடிட்டு நிற்பாங்க.
சப்ஸ்கிரைப் பண்ண மேலே அந்த அது இதுக்கு மேலே காட்டும்.
ஆ, மேலே வரும் என்ன?
ரவுண்டாக வரும், ரெட் கலரில்.
அதை கிளிக் பண்ணா வந்துடும்.
தட்டுட்டு போவோம். அது இருக்கட்டும். இதில் இருந்தால் நல்லா கவரேஜ். இல்லாட்டி மரத்துலேயே ஃபன் பண்ணுவோமா? இதுலேயே இருப்போம். ஒருத்தர் காணும், பார்ப்போம்.
ஒருத்தர் வந்தா போதும். எல்லாத்தையும் தப்புன்னு வந்துருவாங்க.
சேனலில் தேடுறீங்களா என்ன?
இங்க பாரு, அணில் அடிச்சது வந்துட்டு. இந்த
இதுவும் பெருசாக முத்தலடா. இந்த மூணு பேர் வந்துட்டாங்க. Hi bro.
யாருக்கு வேணும்?
வாங்கடா கொய்யாப்பழம் சாப்பிடலாம்னு டைட்டில் வச்சுருக்கோம். மரியாதை இல்லாமல் வைக்கல. வாங்க, யாருக்கு பிடிச்சாலும் சாப்பிடலாம். 16 பேர் வாங்க வாங்க வாங்க. முன்னே லைவில் கட் ஆகிட்டு போன பிபி இருக்கிறாங்களா? சரவணன் இருக்கிறாரா தெரியல. நிறைய நண்பர்கள் இருந்தீங்க, வாங்க பேசலாம். 33 பேர்.
Welcome, welcome. All welcome. All welcome.
எங்க மாமா சந்திகா? ஆ, திருப்பதி சுப்பிரமணி பாரதி. என்னடா தம்பி? கொய்யாப்பழம் சாப்பிட்றோம் அண்ணா. சும்மா தெரியாதா? பண்ணுக்கு கொய்யாப்பழம் தானே. எந்த ஊர்? கொய்யால சாரி கொய்யாக்கா. பரவாயில்ல பரவாயில்ல, டபுள் மீனிங்காக பேசுகிறீங்க சலீம் கிங். பரவாயில்ல பரவாயில்ல, ஓகே ஓகே. நீங்கள் டபுள் மீனிங்காக பேசிட்டீங்க, it's okay, பரவாயில்ல. நாங்கள் இதுக்கெல்லாம் அழமாட்டோம். இருந்தாலும் வாங்க.
லைக் பண்ணா மட்டும்
நாங்கள் ஸ்ரீலங்கன், நீங்கள் இந்தியா. எங்களோட 80% சப்ஸ்கிரைபர் வந்து Srilanka இல்லை, 20% தான் அதர் கண்ட்ரிஸ். 80% இந்தியன் ஃப்ரெண்ட்ஸ் தான் இருக்கிறாங்க எங்களுக்கு. Tamil Nadu Salem. Super bro, super. Saleem Kings. என்ன ப்ரோ செய்கிறீங்க? படிக்கிறீங்களா? ஒர்க் பண்ணுறீங்களா? என்னடா?
கல்யாணம்.
நீங்கள் கல்யாணம் முடிச்சிட்டீங்களான்னு கேட்குறான் அந்த பிஞ்சில் வளர்த்தவன். இவன் பேர் தௌசீர், என் பேர் தஃப்சீர், இவன் பேர் அகில்.
ஆனா காக்கா வந்த மீன் வச்சுட்டாங்க சரியா?
ம்.
காக்கா காக்கா தங்க
காக்காவா அப்படி தானே அவங்களுக்கு வழங்காது இந்தியாவில். அண்ணன்
பிரதர் அண்ட் பேபி.
அதான்
சலீம் கிடையாது, சேலம். சேலம், ஓகே ஓகே. சலாம் அப்படின்னு இருந்ததால நான் அப்படி நினச்சிட்டேன். Sorry sorry bro, sorry sorry. I am also Srilanka. Mohammed Askar, really?
அப்ப தந்தார், அப்ப தந்தார்.
Srilanka எங்கே ப்ரோ? ஓகே ஓகே, ஃபர்ஸ்ட் லைவ்ல வந்தீங்க. எங்கே ப்ரோ Srilanka வில்?
பவுனியானா நல்லோம்.
வவுனியாண்டா நல்லா நீங்கள் பார்த்தீங்களா? இப்போ பாருங்க எங்கே காலை வச்சிருக்கிறாண்டு கொசப்பைய.
இப்படி ஒத்த காலம் நிக்கல, அது அங்கிட்டு காலம்.
டேய் கொறிச்சு கொறிச்சு எனக்கு மேலேடா போடுறீங்க. அனில் கொறிக்கிற மாதிரி mister hero, hi bro.
யார் அது?
Mister hero. அப்போ நாங்கள்லாம் என்ன ஜீரோவா?
நாங்கள்
காமெடி பண்ணாங்க.
இவர் மட்டும் பெரிய நல்லா போத்தான்.
ஆ ம் பார்த்தீங்களா தம்பி குழம்பிட்டான் ஹீரோ. நீங்கள் ஹீரோன்னா நாங்கள் யார் ஜீரோ ஒன்று கேட்குறான் தம்பி.
அதான் அவர் பேர் என்ன போடுங்க என்ன.
நீங்க ஹீரோ, நாங்க சூப்பர் ஹீரோ.
கூல் ப்ரோ, சும்மா ஃபன் பண்ணுறோம்.
அகி அவங்க ஹீரோ, நம்ம super hero.
Mister hero நீங்கள் எந்த இடம் ப்ரோ? சேலம் கிங்ஸ் எல்லாம் இருக்கிறாங்க. I am hero. Yeah, hi hi bro, hi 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 சொல்லி விடுங்க.
Hi
தௌசீர் மிஸ்டர் ஹீரோக்கு ஹாய் சொல்லுங்க.
mister hero,
Hi mister hero.
Hi, super super.
hi.
அவர் மிஸ்டர் ஹீரோ, நாங்க சூப்பர் ஹீரோ.
பார்த்தீங்களா நீங்கள் மிஸ்டர் ஹீரோவா அவர் சூப்பர் ஹீரோவா? அதான் காலை இப்படி வச்சு நிற்கிறான் போல பாருங்க. விட்டா டேங்க்ல ஏறிடுவான் மங்கி பைய. கொய்யாப்பழம் சூப்பராக இருக்கு. இது எங்க பிச்சம்னு கேட்கலையே நீங்க யாரும். பள்ளி மரத்துல ஆட்டையை போட்டு சாப்பிட்டுட்டு இருக்கிறோம், இன்னும் காய்ச்சி கொடுக்கல.
அதான் அப்படி பள்ளியை திருப்பி காட்டுங்க அப்பா வேணாம்.
ம் ம் பள்ளி மரம் உங்க கொய்யா மரம் ஆட்டையை போட்டு இருந்து தின்றுட்டு இருக்கிறோம். Thanjavur Tamil Nadu bro, super bro. என்ன செய்கிறீங்க தஞ்சாவூர் தமிழ்நாடு? படிக்கிறீங்களா இல்லை ஒர்க் பண்ணுறீங்களா? ம்
இப்ப என்ன செஞ்சிட்டீங்க?
Live
மிஸ்டர் ஹீரோ, நீங்கள் இப்போ என்ன பண்ணுறீங்கன்னு இவன் கேட்டான் அகில். இந்த தௌசீர் சொல்கிறான் அவர் இப்போ லைவ்ல இருக்காராண்டு. லந்த பார்த்தீங்களா குசும்பு என்னமோ இவங்களுக்கு உங்கள் இந்தியாவில் உள்ள மதுரைக்காரங்கன்னு நினைப்பு இவருக்கு. சொல்லிருங்க, குசும்பு பிடிச்சவன் இவன்.
I am single. I am live தான்.
அவர் பாட்டு படிக்கிறாராம் கேட்டுங்க, I am single ஆமண்டு.
சிங்கிள்னா தனியாள். நாங்க தனியாள். அந்த 3 பேர் பக்கத்துல இருக்கிறானோ இருக்கிறாங்க.
ம்
இவர் உண்டு, இவன் உண்டு.
ம் இருக்கிறாங்க இல்லை ஈக்கிறாங்க.
நீ ரெண்டு.
Srilanka தமிழ்களை பார்த்தீங்களா, ஈக்கிறாங்க.
கல்கமுத்து பாச.
கல்கமத்து 8th class bro. சின்ன பையனா நீங்கள்? சின்ன பையன் இல்லை, 8th கிளாஸ்ன்னா நீங்கள் ஒன்றும் சின்ன பையன் இல்லை.
ஆமா, போன காட்டி
இவன் எத்தனாம் கிளாஸ்ன்னு கேளுங்க.
6
6th class. நீ
6 தான்.
5டா 5டா.
அப்பா
பார்த்தீங்களா, அவன் 5 6 கன்ஃபியூஸில் திரியணும். அதான் முத்துன மீத்தல், முத்துன மாங்காய் கொட்டாது.
நீ 7 நான் 6 லடா.
ம்
இந்த வருஷம் தான் 7.
இந்த வருஷமா என்ன அப்போ
ம்
தள்ளி விடுவோம். நான் நம்பிட்டேன்.
நான் 10 மணி அவன் 10 மணி.
நல்லா படிக்கணும் மிஸ்டர் ஹீரோ.
எத்தனா பிள்ளையா நீங்க வருவீங்க?
எத்தனா பிள்ளையா இல்லை, கிளாஸில் எத்தனாவது வருவீங்கன்னு கேட்குறாரு.
வீட்டில் எக்ஸாம்பிள் வருவீங்க
லாஸ்ட்ல எத்தனை வருவீங்க அண்ணா? நானா
ப்ரோ? ப்ரோ
அஸ்கர், நாங்கள் நார்த் சிட்டி ப்ரோ.
ஆறு எந்த ஊரா?
அஸ்கர் கேட்குறாரு, நீங்கள் எங்கே ப்ரோ? கிளம்போவா?
கொண்டாக்கள் கூட. கொழும்புல சனத்தொகை கூட.
ஓகே.
ஓகே. ம் நீங்கள் எங்கே ப்ரோ?
கொழும்புல என்ன கடமுட கடமுட சத்தம் கேட்போம்.
எல்லா சைக்கிளுக்கும் வீல் செட் போயிட்டு. ம்
இல்ல மப்ளர் பொடிக்கு மப்ளர்
ம் வீல் போட்டி.
எங்க போறா? ஏன்
ஆனால் நீங்கள் நட்டுன. Yes bro, hero, yeah good. நல்ல வடிவாக படிங்க மிஸ்டர் ஹீரோ. படிப்பு ஒன்று தான் நம்மளை நல்ல இடத்துக்கு கொண்டு போய் சேர்க்கும். அதாவது ஒர்க் மட்டும் இல்லை, நல்ல ஒழுக்கமான இடத்துக்கு கொண்டு போய் சேர்க்கும் நம்மளை. அதால் நல்லா படிங்க.
கொய்யாவளம் முடிஞ்சு.
சும்மா
ஆ
நல்ல காலம் யாருமே முதல் கட்டை வைக்க முடியும்.
அது சரி, இந்த பொம்பளை இவ்வளோ வந்தால் மொச்சிருவாங்க பூரா பேரும். ஆம்பளை பசங்க ஒரு 2-3 பேர் வந்தாங்கன்னா யாரும் நிற்க மாட்டாங்க, தெரிச்சு ஓடிடுவாங்க. Okay bro, okay.
பொம்பளை பிள்ளைல ஆம்பளை பிள்ளைல பாக்குது காஃபி சரி
வியாபாரி போகிறாரு. இவர் என்ன என்ன விற்கிறது?
காபிக்காக அவங்க
இல்லக்கா
மாங்குளத்துல இது திறந்திருக்காரு. அந்த இது
My name Tafseer bro. உங்களோட நேம் முகமது அஸ்கர் ஏ.
அது ஏழு சேர்ப்பு அகமட்டு வருங்க.
ஷோட்டா போட்டி பேர்.
டீச்சருக்கு டிசிஎம், மச்சானுக்கு எம்சி.
அஸ்கர் ப்ரோ, நீங்கள் எங்கன்னு சொல்லலையே.
நான் எத்தனை முறை கேட்குறதான்.
அவன் கேட்டு கேட்டு ஃபீல் ஆகி கடுப்பாயிட்டான். உங்கள் அட்ரஸ் கேட்குறான் எங்கண்டு.
அட்ரஸ் எங்க?
அது 10 நம்பர்
இல்ல பாப்பா, நல்ல வேலை. அல்ல சொல்லுங்களே ப்ரோ, எனக்கு சூடாயிட்டு.
சூடாயிட்டானா பாத்தீங்களா, அகில் சூடாயிட்டான். அஸ்கர் சொல்லுங்க, நீங்க எந்த இடம்னு.
மழை கேட்டு வந்து குடிக்கலாம்.
அப்போ இவன் போனா
உங்கால திருப்பி போனேன்.
ரெண்டு இதெல்லாம் ஒரு இனம் போகுது.
ரெட்டையில ஒத்த
ஒத்த அப்புறம் சொல்லுங்க. இப்ப நான் அவர்கிட்ட கேட்க கேட்பேன்.
இந்த கேமை கேட்குறான் அஸ்கர், நீங்க எந்த இடம்னு சொல்லட்டான்.
மிச்சம் இல்லை, லைவ்ல இருக்கிற
நீங்க லவ்ல இருக்கிறீங்களா இல்லாட்டி சரி.
லைவ்ல போயிட்டு லைவ்ல.
லைவ்ல இருக்கிறீங்களா போயிட்டீங்களான்னு கேட்குறானுங்க. I am India bro. Super super super.
India எந்த இடம்?
India எந்த இடம் ப்ரோ? எந்த இடம் சொன்னீங்க பாரு, மறந்துட்டோம்.
தஞ்சாவூர் தஞ்சாவூர் தஞ்சாவூர்
தஞ்சாவூரா ப்ரோ?
ஓல்சோ Srilanka அவர் தான் போட்டிருக்கார்.
தமிழ்நாடு ப்ரோ.
தமிழ்நாடு.
அது மிஸ்டர் ஹீரோ, அது Thanjavur. Sri Lanka boys good boys. Yeah really really thanks thanks thanks.
Thank you. சரி, ஜஸாக்கல்லா Hira.
நாங்கள் ஃபன் தான் பண்ணுறோம், வேறு ஒன்றும் இல்லை. இதை விட ரொம்பவே நல்லா பேசுவோம்.
கொஞ்சம் முடிய கொஞ்சம் பால.
எங்களோட வேர்டுல எல்லாம் பீப்பே இருக்காது.
மட்டக்களப்புல மட்டக்களப்புல மட்டக்களப்புல
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க தம்பி, கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
நான் பாட்டு படிக்கிறேன்.
நிறைய லைவ் வருவோம் நாங்கள். என்ன கவிபாரதி நகர், வாவ், கவிபாரதி நகர் இந்தியாவிலையா? இங்கே பாரதி நகர்னு Srilanka வில் நிறைய இருக்குது நோத்தில்.
கவிந்த பாடு
பாரதி நந்தி
நீங்கள் கவிபாரதி நகர்னு சொன்னால் கவிஞர் பாரதியாரை மையப்படுத்தி அந்த ஊருக்கு பேர் வந்திருக்கும்னு நினைக்கிறோம். ஒரு ஊருக்கு ஒரு பேர் வர்றதுன்னு சொன்னால் அதோட பூர்வீகம் வந்து அப்படி தான் வரும், சும்மா வராது. அது வந்து ரொம்பவே எங்களுக்கு தெரியும்.
வாழ வைத்த குளம்னா
ஏன்னு சொன்னால் Srilanka வில் கூட நார்த் சிட்டியில் எல்லா ஊர்களுக்கும் குளங்கள்ன்ற பேரில் தான் ஒரு ஊர் வரும்.
ஓ,
Yeah super super bro. Srilanka வில் வந்து ஊர்களோட பேர் முழுக்க குளங்களை மையமாக தான் வைத்து வரும்.
வாழ வைத்த குளம், செட்டி குளம்.
இப்போ எங்களோட ஊரை கேட்டிங்கன்னு சொன்னால் வாழ வைத்த குளம்.
பாத்தீங்களா, சோட்டா குளம்னு வருது.
எப்படி இருக்குது பார்த்தீங்களா? வாழ வைத்த குளம்.
புது குளம், ஆண்குளம், புளியங்குளம்.
யார் வந்தாலும் வாழ வைப்போம். வந்தாரை வாழ வைக்கும் சென்னைன்னு சொல்லுவாங்கல்ல இந்தியாவில், அது மாதிரி தான் எங்கள் ஊரும்.
எங்கட ஊர். அதை மட்டும்
ஓகேயா? அது மாதிரி தான் எங்களோட ஊரும் வாழ வைத்த குளம். நிறைய பேர் வெளியில் இருந்து வந்து இந்த ஊரில் வாழ்கிறாங்க, நிரந்தரமாக இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால்
சில ஆட்கள் டூரிஸ்ட்டும் வந்து பள்ளியில தங்கிட்டு போயிடுவாங்க.
வந்தாரே வாழ வைக்கிறோம். இந்தியாவுக்கு சென்னைன்னா Srilanka வுக்கு வாழ வைத்த குளம்.
அப்போ புதுக்குள்ளா
புதுக்குளம்டா.
அப்புறம் கவிபாரதி நகர் அஸ்கர், என்ன செய்கிறீங்க? ஸ்டடி செய்கிறீங்களா இல்லை ஒர்க் பண்ணுறீங்களா ஏதாவது?
இந்த நிமிஷம் முடிய போகுது. 14 போமாட தரிசி மூட்டை
போனதை விட்டு அம்மி கட்டிக்கிட்டாரே.
உழு முடிஞ்சிட்டு. நிஃப்ரா சஜாவா?
இவர் தானே வெள்ளம்
அதான் மரம் நிஃப்ரா சொன்னான்.
My friend also Sri Lanka.
ஆமாம் சரி.
யாருப்பா, எங்கே சொல்லுங்கள்?
அவரோட நேம் என்ன, அவரோட அட்ரஸ் என்ன, அவரோட
பக்கமாக இருந்தால் மீட் பண்ணலாம். நான் ஐலண்ட் பாய் வந்து அடிக்கடி ட்ராவல்ஸ் பண்ணுறேன் நான். 11th standard. Yeah, super super bro. தம்பி அப்போ நீங்கள்? ஓகே ஓகே தம்பி, சூப்பர் தம்பி. உங்களோட ஃப்ரெண்ட் எங்கே, Srilanka வில் எங்கே அப்படியெல்லாம் சொன்னீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக
நல்லா இருக்கும்.
மீட் பண்ணலாம், வாய்ப்பு இருக்குது. என்னென்னா Srilanka வந்து ஐலண்ட் பாய் வந்து ட்ராவல் பண்ணுறேன் நான் அதிகமாகவே. மாதத்தில் குறைஞ்சபடி ஒரு 10 நாளாவது ட்ராவல் பண்ணிடுவேன். ஐலண்ட் பாய் ட்ராவல் பண்ணுறேன் நான்.
அம்மாட சரி பெரிய உளுந்துராட, என்னைய சேர்த்து உளுந்துரா. மூணே மூணு பேர் தான். What this?
தம்பி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அடுத்த லைவுக்கு வாரேன். 15 நிமிஷத்துக்கு மேலே எங்களால் போக முடியாது லைவுக்கு. சின்ன சேனல் தானே, இப்போ தானே நாங்கள் க்ரோ ஆகிட்டு வரோம். நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்கள் நிறைய இருக்குது. அதால் திருப்பி தொடர்ந்து வாங்க. இப்போ குயிட் பண்ண போகிறோம். குயிட் பண்ணிவிட்டு அடுத்த லைவுக்கு குயிக்காக வரோம். 1 மினிட்ல வருவோம்.